நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்திருக்க கூடியவர் தான் சிங்கப்பெண் சுனிதா வில்லியம்ஸ். ஒரு வழியா 9 மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்பி வர இருக்கிறாங்க. இதுல நிறைய சவால்கள், சிக்கல்கள் இருக்கிறது. உலகமே உற்று நோக்கக்கூடிய அந்த நொடி எல்லாருக்குமே மனசுல ஒரு படபடப்போடு எப்படியாவது நல்லபடியா அவர்கள் பூமிக்கு திரும்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ப்ரே பண்ணிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு டிராவல்ல ரிட்டர்ன் வரக்கூடிய அந்த ஒரு சவால்கள் அதிகமாக இருக்கிறது. அவங்க பூமிக்கு என்ட்ராகும் போது பல்வேறு சவால்களை சந்திக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமல்ல, அவர்கள் சரியாக எத்தனை மணிக்கு வர இருக்கிறாங்க அப்படிங்கறத பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். சரியாக சொல்லணும் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் ஜூன் 5ஆம் தேதி ஸ்டார் லைனர் போயிங் விண்கலம் மூலமா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டார்கள். ஒரு 9 நாளுக்கு பிறகு அவங்க பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில 10 மாசம் ஆச்சு, இன்னுமே அவங்க பூமிக்கு திரும்பல. அதன் பிறகு பல்வேறு சிக்கல்கள், சுனிதா வில்லியம்ஸ் இப்ப வந்துருவாங்க அப்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. இருந்தாலுமே பல்வேறு முயற்சிகளுமே தோல்வியை சந்தித்தது. இதன் பிறகுதான் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு எப்படியாவது இவர்களை மீட்டுவிட வேண்டும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட இருவரையுமே மீட்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியை நாடி இருக்கிறார்கள். ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது எலான் மஸ்கோடது. இவர்களோட டீம் தான் இப்ப சுனிதா வில்லியம்ஸ் எப்படியாவது மீட்டுட்டு வரணும் அப்படிங்கிற நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸ்பேஸ் எக்ஸின் பால்கன் ராக்கெட் மூலமா 4 வீரர்களோடு சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றிருக்கிறது. இவர்கள் அங்கு சென்று சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை மீட்டு வர இருக்கிறார்கள். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து அவர்கள் எப்போது புறப்படுகிறார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்திய நேரப்படி இன்று காலை ஒரு 10:35 மணிக்கு சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மர் ஆகியோடு டிராகன் கேப்சூல் விண்கலம் புறப்பட்டு இருக்கிறது. இந்த விண்கலம் நாளை அதிகாலை சரியாக ஒரு 3 மணி அளவுல தரையிறங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது புதன்கிழமை அதிகாலை 3:27 மணிக்கு சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பி விடுவார். புளோரிடா கடல்ல இந்த விண்கலம் தரையிறங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர்கள் தரையிறங்கும் போது 3 மிகப்பெரிய சவால்களை சந்தித்திருக்கிறார்கள். அது வேற ஒன்றும் இல்ல, நெருப்பு, காற்று, நீர். இந்த மூன்றையுமே சமாளித்து கொண்டு அவர்கள் வெற்றிகரமாக தரையிறங்க வேண்டும். முதல்ல நெருப்பு தான் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது. காரணம், விண்வெளியில் இருந்து பூமியின் வளிமண்டலத்துக்குள் அதிவேகமா நுழையும் எந்த பொருளுமே பற்றி எரியுமாம். அதற்கு காரணம், வளிமண்டலத்தில் உள்ள காற்று துகள் மீதும் அங்கு பரவி இருக்கும் கேஸ் மீதும் எந்த பொருள் மோதினாலுமே தீப்பற்றி கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால உள்ள இருக்கக்கூடியவர்கள் அதற்கு ஏற்றவாறு கவச உடையுமே அணிந்திருப்பார்கள். இதன் பிறகு அவர்களுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடியது காற்று. பூமியிலிருந்து 50 கிலோமீட்டர் முதல் 10 கிலோமீட்டர் உயரத்துல காற்றின் அழுத்தம் காரணமா அந்த கேப்சூலுக்கு கடும் அழுத்தம் ஏற்படுமாம். இதனையும் அவர்கள் தாண்டி வந்தால் அதன் பிறகு அவர்களுக்கு காத்திருப்பது நீர். அதாவது இந்த ஒரு ராக்கெட் ஆனது புளோரிடா கடற்பகுதியில் இறங்கும். அதன் பிறகு அவர்கள் அதிலிருந்து மீட்கப்பட்டு அவர்கள் தரைக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். ஆனா இந்த ஆபத்திற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் அவர்கள் இதிலிருந்தெல்லாம் அவர்கள் எப்படியாவது அந்த இதை சமாளித்து கொண்டு தரையிறங்குவதுதான் இப்பொழுது ஒரு அனைவரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நாசா முயற்சித்து முடியாத இந்த சவாலை தனியார் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் ஒரே வாரத்துல சாதிக்க இருக்கிறது. தற்போது உலகமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த தருணத்திற்காக, எப்படியாவது பூமிக்கு திரும்பக்கூடிய அந்த ஒரு நிமிடத்திற்காக பலருமே பிரார்த்தனைகளோடு காத்திருக்கிறார்கள்.